வணக்கம். இன்னைக்கான பேப்பர் நியூஸில் முக்கியமான செய்திகள் என்னென்ன வந்திருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். காங்கிரஸ் மகளிர் உத்தரவாத திட்டம், அரசு வேலையில் ஐம்பது சதவீதம் இடஒதுக்கீடு, ஏழை பெண்களுக்கு ஆண்டுக்கு ஒரு லட்சம் ராகுல் காந்தி தேர்தல் வாக்குறுதி. மக்கள் எழுச்சியை பார்க்கும்போது நம்பிக்கை வந்துள்ளது. எந்த தேர்தல் வந்தாலும் திமுக வெற்றி பெறும், முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேச்சு. யானை மிதித்து விவசாயி பலி, தாளவாடியில் கடையடைப்பு போராட்டம். ஈரோடு மாவட்டத்தில் கொடுமணல் அகழ்வாராய்ச்சி அருங்காட்சியகம், முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு. திருவேற்காடு நகராட்சி திமுக பெண் கவுன்சிலர் தகுதி நீக்கம். கர்நாடகா அணையிலிருந்து தண்ணீர் திறப்பு, ஒகேனக்கலுக்கு நீர்வரத்து ரெண்டாயிரத்தி ஐநூறு கனஅடியாக அதிகரிப்பு. கூடுதலாக சாம்பார் கேட்டு தகராறு, ஓட்டல் ஊழியர் அடித்த கொலை, தந்தை மகன் கைது. ஊட்டியில் வீடு கட்டுமான பணியின் போது உயிரோடு மண்ணில் பதிந்த தொழிலாளி சாவு, மற்றொருவர் படுகாயத்துடன் மீட்பு. தமிழகத்தில் ஐந்தாயிரம் பேருக்கு வேலைவாய்ப்பு. வாகன உற்பத்தியில் டாடா மோட்டார்ஸ் ஒன்பதாயிரம் கோடி முதலீடு. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்து. திருக்கோவிலூர் தொகுதி காலி என்ற அறிவிப்பு ரத்து. பொன்முடி மீண்டும் எம்எல்ஏ ஆனார். கட்சியை பாரதிய ஜனதாவுடன் இணைத்தது ஏன்? சரத்குமார் விளக்கம். குடியுரிமை திருத்த சட்டம் அமல், பாரதிய ஜனதாவின் மோசமான வாக்கு வங்கி அரசியல், கெஜ்ரிவால் கடும் தாக்கு. நாடாளுமன்ற தேர்தல் தொகுதி பங்கீடு, பாரதிய ஜனதாவுடன் ஜி கே வாசன் பேச்சுவார்த்தை. அண்ணன் என்னடா தம்பி என்னடா தேர்தல் நேரத்திலே அதிர வைத்த மம்தா. எழுபத்தி ரெண்டு தொகுதிகளுக்கான பாரதிய ஜனதா இரண்டாம் கட்ட வேட்பாளர் பட்டியல் வெளியீடு. மைசூர் மன்னருக்கு தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு. தேமுதிகவுடன் பேச்சுவார்த்தை நடக்கிறது. பாரதிய ஜனதாவின் மூன்றாவது அணியால் அதிமுகவுக்கு பாதிப்பில்லை, எடப்பாடி பழனிசாமி பேட்டி. பாரத ஸ்டேட் வங்கி அளித்த தேர்தல் பத்திர விவரங்களை உரிய நேரத்தில் வெளியிடுவோம், தலைமை தேர்தல் கமிஷனர் பேட்டி. நான்கு சதவீத அகவிலைப்படி உயர்வு யார் யாருக்கு பொருந்தும், அரசாணை வெளியீடு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் கடந்த மாதம் வரை இருபத்தி ரெண்டாயிரத்தி இருநூத்தி பதினேழு தேர்தல் பத்திரங்கள் விற்பனை. சுப்ரீம் கோர்ட்டில் பாரத ஸ்டேட் வங்கி தகவல். சிக்கராசாம்பாளையத்தில் பண்ணாரி மாரியம்மன் வீதி உலா, வழி நெடுவிலும் பக்தர்கள் வழிபாடு. காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்ததும் குடியுரிமை திருத்த சட்டம் தூக்கி எறியப்படும், ஈ வி கே இளங்கோவன் பேட்டி. திராவிடர் விடுதலை கழக நிர்வாகி மனைவி சாவு, சுடுகாட்டுக்கு உடலை சுமந்து சென்ற பெண்கள். தென்னக காசி கோவிலில் கால பைரவர் சிலைக்கு ஐயாயிரத்தி ஒரு லிட்டர் பாலாபிஷேகம். அந்தியூர் அருகே கொம்பு தூக்கி அம்மன் கோவிலில் குண்டம் விழா, ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தீமிதித்தனர். வரலாறு காணாத விலையேற்றம், ஈரோட்டில் மஞ்சள் குவிண்டாலுக்கு இருபத்தி ஓராயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி ஒன்பதுக்கு விற்பனை. சென்னிமலை அருகே பட்டிக்குள் புகுந்து பத்து ஆடுகளை கொன்ற தெருநாய்கள். ஈரோட்டில் அறுபத்தி ஏழு கோடியில் உயர் சிறப்பு ஆஸ்பத்திரி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்தார். இரண்டாயிரம் கோடி போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் ஜாபர் சாதிக்கின் கூட்டாளி க சென்னையில் கைது.
உக்ரைன் போரில் தலையிடும் மேற்கத்திய நாடுகள் மீது அணு ஆயுதத்தை பயன்படுத்த தயார். ரஷ்ய அதிபர் புதின் மிரட்டல். பெண் கழுத்தை நெரித்து கொலை. சொத்துக்கு ஆசைப்பட்டு கூலிப்படையை ஏவி தீர்த்து கட்டிய பெண்கள் உட்பட ஐந்து பேர் கைது. பரபரப்பு தகவல்கள். பெங்களூரு ஓட்டலில் குண்டுவெடிப்பில் தலைமறைவாக இருந்த குற்றவாளியுடன் தொடர்பில் இருந்தவர் கைது. என்ஐஏ அதிகாரிகள் தீவிர விசாரணை. பிரேசிலில் பரபரப்பு. துப்பாக்கி முனையில் பஸ் பயணிகள் கடத்தல். ஹரியானா சட்டசபையில் நம்பிக்கை வாக்கெடுப்பில் பாரதிய ஜனதா அரசு வெற்றி. செமிகண்டக்டர் துறையில் இந்தியா வல்லரசாக மாறும் நாள் வெகு தொலைவில் இல்லை. பிரதமர் மோடி நம்பிக்கை. குடியுரிமை திருத்த சட்டம் குறித்து பொய் பேசுவதை நிறுத்துங்கள். எதிர்க்கட்சிகளுக்கு பாரதிய ஜனதா வலியுறுத்தல். ம் இன்னைக்கு அவ்வளோதான். நாளைக்கு பார்க்கலாம்.
Sri Dhanavel Murugan agencies.
தரமான பாக்குத்தட்டுகளின் தயாரிப்பில் முதலிடம். அனைத்து சைஸ்களிலும் ஏற்றுமதி தரத்தில் பாக்குத்தட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும்.
Sri Dhanavel Murugan agencies, Thamarapalayam.